பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குர்தாஸ்பூர் மாவட்டத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி நாளை மறுநாள் நேரில் செல்கிறார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் 23 மாவட்டங்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது. வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் 1.50 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. பஞ்சாபில் 1400க்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுள் ஒன்றான குர்தாஸ்பூர் மாவட்டத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி நாளை மறுநாள் நேரில் செல்கிறார். பஞ்சாபில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை பிரதமர் நேரில் ஆய்வு செய்கிறார். பிரதமரின் இந்த பயணத்தை பஞ்சாப் மாநில பாஜக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் உறுதி செய்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் விவசாயிகளையும் பிரதமர் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.